அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறது அலைகள், ஆங்கிலத்துல waves அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி. இப்ப கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, நேர்க்குறி எக்ஸ் திசையில் செல்லும் அலையின் வீச்சு, பாசிட்டிவ் எக்ஸ் டைரக்ஷன்ல ஒரு அலை போய் கொண்டிருக்கிறது, அதனுடைய வீச்சு t is equal to 0 செகண்டில் y is equal to 1 by 1 plus x the whole square என்க. அதாவது y என்பது என்னது? அந்த அலையினுடைய வீச்சு. ஆனா எப்போ t is equal to 0 செகண்டாக இருக்கும், தொடக்கத்துல இருக்குது அவ்வளவு வீச்சு. சரியா? அப்புறம் t is equal to 2 செகண்ட்ல அதே வீச்சுக்கு வேறு ஒரு சமன்பாடு கொடுத்திருக்கிறாங்க. Y is equal to 1 by 1 divided by 1 plus x minus 2 the whole square. இது வேற கொடுத்திருக்காங்க. என்ன அமைப்பு இருக்கு? சரியா? அப்ப அலையின் வடிவம் மாறவில்லை எனில் அலையின் திசை வேகம் எவ்வளவு? திசை வேகம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 0.5 metre per second, 1 metre per second, 1.5 metre per second, 2 metre per second. இதுல அலையின் வடிவம் மாறவில்லை இருக்காங்க இல்லையா, அதான் நம்ம கணக்குல பயன்படுத்துறோம். அலையின் வடிவம் மாறவில்லை ஆனால் என்ன சார்? ஆதலால் இரு நேர்வுகளிலும், இரு நேர்வு என்னது? முதல்ல சொன்ன t is equal to 0, ரெண்டாவது சொன்ன t is equal to 2 second, இரண்டிலுமே ஒய்யின் மதிப்பு மாறாது. வீச்சு ஒய் தானே, வீச்சு y is equal to இல்லையா, அதனுடைய மதிப்பு வந்து மாறாது. எப்படி இருக்குமா சார்? இருக்குது. அப்போ முதல்ல சொன்ன t is equal to 0, அதை t1ன்னு வச்சுக்கிடுவோம். T1 is equal to t is equal to 0 seconds. இப்போ அந்த ஃபார்முலா எனும்போது y is equal to இந்த ஃபார்முலா அப்படி எழுதிருக்கோம். அப்போ வாய்ப்பாடு 1 divided by 1 plus x the whole square. இப்போ 1 plus x square இடது பக்கம் கொண்டு வந்துருங்க, ஒய்யை வலது பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்ப இது இடது பக்கம் போகும்போது மேலே போயிடும், ஒய் கீழே வந்துடும். 1 plus x the whole square is equal to 1 by y. இந்த ஒன்னையும் அந்த பக்கம் கொண்டு போயிட்டா -1 அப்படிதானே? அதாவது எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் இங்க இருக்கட்டும், இந்த ஒன்று அங்கே போனால் -1. So x square is equal to 1 by y minus 1. இப்போ இந்த ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா x is equal to square root of 1 by y minus 1. அப்ப t is equal to 0 seconds, அந்த டயத்தை t1 வச்சுக்கிறோம். அதனால இப்ப கிடைச்ச x நம்ம x1 என்று வைத்துக் கொள்கிறோம். அதாவது நமக்கு இதுவரை கிடைத்தது x1 is equal to square root of 1 by y minus 1. இதே மாதிரி ஒரு ஈக்குவேஷன் எதுக்கு x2 கண்டுபிடிக்கணும். இப்படி சார் அந்த t is equal to 2 seconds இருக்கு இல்லையா, அதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? கண்டுபிடிக்கலாமா? ஓகேயா?
இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணி கண்டுபிடிச்சோம்? T is equal to t1 is equal to 0 seconds அப்படிங்கும் பொழுது x1 என்கின்ற பொசிஷன் நிலைப்பாட்டினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சோம். அது எவ்வளவு சார் வந்தது? Square root of 1 by y minus 1 அப்படின்னு கிடைச்சது. இப்போ t is equal to 2 seconds இருக்கு இல்லையா, அதுக்கு x இன் மதிப்பு அது x2ன்னு கிடைக்கும். அது எவ்வளவு கண்டுபிடிக்கணும். அதுக்கு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஒரு சமன்பாடு கொடுத்திருந்தாங்களே, y is equal to 1 divided by 1 plus x minus 2 the whole square. அப்போ நம்ம போன தடவை சொன்ன மாதிரியே இந்த டினாமினேட்டர் அந்த சைடு கொண்டு போனா மேலே போயிடும் இடது பக்கம். அதே மாதிரி y அந்த சைடு வலது பக்கம் கொண்டு போனா கீழே வந்துடும். So 1 plus x minus 2 the whole square is equal to 1 by y. அதே மாதிரி இந்த 1 கூட அந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்ப பாக்கி என்ன சார் இருக்கு? X minus 2 the whole square is equal to 1 by y minus 1. இதுல இருந்து x எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? முதல்ல இது ரெண்டுக்குமே எந்தக்குமே ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். X minus 2 the whole square, அதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா x minus 2 மட்டும் கிடைக்கும். Is equal to இந்த பக்கம் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம், square root of 1 by y minus 1. சரியா? இப்போ x மட்டும் வச்சுக்கிடுவோம், ரெண்டு அந்த சைடு கொண்டு போய் மைனஸ் 2 இருக்கு, அங்க போனா பிளஸ் 2 ஆயிரும். So x is equal to 2 plus square root of 1 by y minus 1. இப்போ கண்டுபிடிச்ச x வந்து t2, அதாவது 2 செகண்ட் டைம் வந்து 2 செகண்டா இருக்கும் பொழுது அதனால அது x2 என்று வைத்துக்கொள்வோம். X2 is equal to x is equal to 2 plus square root of 1 by y minus 1. Okay. ஆனா நமக்கு கணக்குல என்ன கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு? ஒலியினுடைய திசை வேகம், வெலாசிட்டி. எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? வெலாசிட்டி என்றாலே இந்த திசை வேகம் என்று சொன்னாலே தூரம் பை காலம். தூரம் எவ்வளவு? x2 minus x1. காலம் எவ்வளவு? t2 minus t1. இப்போ டினாமினேட்டர் எடுத்துக்கோங்க. t2 எவ்வளவு? 2 செகண்ட்ஸ். t1 எவ்வளவு? 0 செகண்ட்ஸ். அப்ப t2 minus t1, அப்ப 2 minus 0 2 seconds. So t2 minus t1 2 seconds கண்டுபிடிச்சாச்சு. So v is equal to தூரம் எப்படி சார்? x2 எவ்வளவு? 2 plus square root of 1 by y minus 1. 2 plus square root of 1 by y minus 1 minus minus x1 எவ்வளவு? போன ஸ்லைடுல பார்த்திருந்தோம், square root of 1 by y minus 1. அப்ப இங்கேயும் square root of 1 by y minus 1 minus of square root of எனக்கு 1 by y minus 1 அடிச்சிடலாம். பாக்கி என்ன சார் இருக்கு? 2 மட்டும்தான் இருக்கு. நியூமரேட்டர் அதாவது பகுதியில தொகுதியில 2 மட்டும் தான் இருக்கு, பகுதியிலையும் 2 மட்டும் தான் இருக்கு. அப்ப 2 by 2, v is equal 2 by 2, 2 by 2 1. So 1.0 1 1 1 metre per second என்பது v, அதாவது அலையின் திசைவேகம். ஸோ அலையின் திசைவேகம் is equal to 1 metre per second என்கின்ற இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா?
இப்ப அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் இந்த பாடத்துல waves அப்படிங்கிற பாடத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 7 கேள்விகள் பார்த்திருக்கிறோம். நம்ம அடுத்த காணொலியில வேறு ஒரு கேள்வியை வேறு ஒரு சாப்டர்ல வேறு ஒரு பாடத்துல இருந்து பார்க்கலாம். தேவைப்பட்டால் இதே waves சாப்டர்ல இருந்து பின்னாடி வேற கேள்விகள் பார்க்கணும் என்றாலும் பார்க்கலாம். எனவே அடுத்த காணொளி வரும் வரையில் உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.